ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நிச்சயமாக நம்மளோட பாபா நம்மளை கைவிட மாட்டார். எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம பாபாவோட நம்ம சாயோட சத்திய வாக்கை வந்து கேட்கலாம். பாபாவின் பொன்மொழிகள். நேர்மறையான சிந்தனையுடன் கூடிய ஒவ்வொரு விசுவாசமான பிரார்த்தனையும் உங்கள் வாழ்க்கையை அமைதியானதாக மாற்றும் ஒரு உயர்ந்த தெய்வீக ஆசீர்வாதமாகும். நேர்மறையான சிந்தனையுடன் கூடிய ஒவ்வொரு விசுவாசமான பிரார்த்தனையும் உங்கள் வாழ்க்கையை அமைதியானதாக மாற்றும் ஒரு உயர்ந்த தெய்வீக ஆசீர்வாதமாகும். நீங்கள் விரும்பும் ஒன்று நீங்கள் எதிர்பார்க்கும் போது உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியானவற்றில் சிறந்ததை கடவுள் நிச்சயமாக தருவார். நீங்கள் விரும்பும் ஒன்று நீங்கள் எதிர்பார்க்கும் போது உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியானவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு தருவார். ஆன்மீகம், சமூகம் அல்லது வேறு எந்த துறையாக இருந்தாலும் எல்லா துன்பங்களுக்கும் பயமும் அறியாமையும் தான் காரணம் என்பது முற்றிலும் உண்மை. ஆன்மீகம், சமூகம் அல்லது வேறு எந்த துறையாக இருந்தாலும் எல்லா துன்பங்களுக்கும் பயமும் அறியாமையும் தான் காரணம் என்பது முற்றிலும் உண்மை. உங்கள் குருவின் நாமத்தை உறுதியான நம்பிக்கையுடன் உச்சரிப்பதன் மூலம் உங்களை புண்படுத்தும் எந்த குறைபாடுகளும் உடனடியாக தீர்க்கப்படும். உங்கள் குருவின் நாமத்தை உறுதியான நம்பிக்கையுடன் உச்சரிப்பதன் மூலம் உங்களை புண்படுத்தும் எந்த குறைபாடுகளும் உடனடியாக தீர்க்கப்படும். வாழ்க்கை பந்தயத்தில் மற்றவர்களுக்கு முன்னால் இருக்க வேகமாக நடக்க வேண்டிய அவசியமில்லை.
எந்த தடை வந்தாலும் உற்சாகமாகவும் விடாமுயற்சியுடனும் இருக்க வேண்டும். வாழ்க்கை பந்தயத்தில் மற்றவர்களுக்கு முன்னால் இருக்க வேகமாக நடக்க வேண்டிய அவசியமில்லை. எந்த தடை வந்தாலும் உற்சாகமாகவும் விடாமுயற்சியுடனும் இருக்க வேண்டும். ஒருவன் தன் மனதில் எழும் எண்ணங்களிலிருந்து விடுபட்டு நான் உடல் என் தவறான எண்ணத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதை ஆன்மீக உண்மை வெளிப்படுத்துகிறது. ஒருவன் தன் மனதில் எழும் எண்ணங்களிலிருந்து விடுபட்டு நான் உடல் என்ற தவறான எண்ணத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதை ஆன்மீக உண்மை வெளிப்படுத்துகிறது. தவறான ஆசைகள் மற்றும் தவறான எண்ணங்களை முன்கூட்டியே கண்டறிந்து அவற்றிலிருந்து வெளிப்படுவது மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான வாழ்க்கையின் அடையாளம். தவறான ஆசைகள் மற்றும் தவறான எண்ணங்களை முன்கூட்டியே கண்டறிந்து அவற்றிலிருந்து விடுபடுவது மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான வாழ்க்கையின் அடையாளம். உண்மையை தேடுபவர்களில் சிறந்தவராக இருப்பதற்கு உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். பணிவுடன் வணங்க வேண்டும். எந்த விருப்பமும் இல்லாமல் தன் குருவுக்கு தன்னலமின்றி சேவை செய்ய வேண்டும். உண்மையை தேடுபவர்களில் சிறந்தவராக இருப்பதற்கு உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். பணிவுடன் வணங்க வேண்டும். எந்த விருப்பமும் இல்லாமல் தன் குருவுக்கு தன்னலமின்றி சேவை செய்ய வேண்டும். இந்த உலகில் எந்த ஒரு மனிதனும் முற்றிலும் நல்லவனும் இல்லை, முற்றிலும் கெட்டவனும் அல்ல. இது அனைத்தும் உங்கள் சொந்த கண்ணோட்டத்தை பொறுத்தது. இந்த உலகில் எந்த ஒரு மனிதனும் முற்றிலும் நல்லவனும் இல்லை, முற்றிலும் கெட்டவனும் அல்ல. இது அனைத்தும் உங்கள் சொந்த கண்ணோட்டத்தை பொறுத்தது. உலக இன்பங்களில் மிக அழகானவற்றை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் எல்லா உயிர்களிடத்தும் அன்பையும் இரக்கத்தையும் வளர்த்து கொள்ளுங்கள். உலக இன்பங்களில் மிக அழகானவற்றை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் எல்லா உயிர்களிடத்தும் அன்பையும் இரக்கத்தையும் வளர்த்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம். இப்போ பாபாவோட சத்திய வாக்கு பொன்மொழிகளை கேட்ட அனைத்து சாய் சகோதர சகோதரிகளும் ஒரு இரண்டு நிமிடம் பாபா கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். அவர் மனசில் நினச்சிக்கிட்டு இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றி யோசிங்க. சரியான தீர்வை உங்களுக்கு ஆத்மார்த்தமாக கொடுப்பாரு. கூடவே நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஒரு இரண்டு நிமிடம் தொடர்ந்து இந்த பதிவு அமைதியாக இருக்கும். நீங்கள் அந்த டைமில் பாபா கிட்ட பேசுங்க. அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். ஓம் சாய்ராம்.